Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 30 days சேலஞ்சோட day 4. இன்றைக்கி வாங்க எள்ளு சட்னி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ வந்து எள்ளு வறுத்துக்கலாம். எள்ளு அலசுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கும், அது வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரி எள்ளு வெடிக்கிற சத்தம் கேட்குது இல்லைங்களா, எந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். எள்ளு வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இதே கடையில் வைக்காதீங்க, ஏன்னா கடை சூடாக இருக்கிறதுனால எள்ளு வந்து இன்னும் நல்லா தீஞ்சிடும். இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு நான் வந்து மாற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அயன் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து காலையில் சட்னி செஞ்சிங்கன்னா தோசை இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் சூடான சாப்பாடு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், அதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் வந்து இதில் வந்து கடலப்பருப்பு நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எள்ளு சட்னி செஞ்சு எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எள்ளு சட்னி பண்ணும்போது இந்த எள்ளு வறுக்கும் போதே பாதி காலி ஆகிடும். வெறுமனே வந்து சாப்பிட்டாவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா நீங்கள் சர்க்கரை போட்டு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாம் எள்ளு சட்னி பண்ணாங்கன்னா மோஸ்ட்லி களிக்கு தான் செய்வாங்க, அதுவும் நைட் டைம் தான் செய்வாங்க. நாங்கள் மோஸ்ட்லி களிக்கு தான் வச்சு சாப்பிட்லாம், சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் பூண்டு உரித்து போட்டிருக்கேன், அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கண்ணாடி பதம் ஆகுற வரைக்கும் ஆனியன் வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற 4 மிளகாய் நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் இது கூட வந்து பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் வந்து போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இது வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். வயசானவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா பாரம்பரியமான சட்னி, இப்போ யாருமே அவ்வளோவா செய்ய மாட்டாங்க.
இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சைஸ் நான் வந்து புளி போட்டுக்கிறேன். எள்ளு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கருப்பு எள்ளு இருந்தாலும் செய்யலாம், இல்லைன்னா வெள்ளை எள்ளு இருந்தாலும் செய்யலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து கொத்தமல்லியும் அப்புறமா வந்து துருவி வச்ச தேங்காவும் நான் போட்டுக்கிறேன். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து துருவி போட்டுக்கிறேன். நீங்கள் தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவி போடும்போது தான் நல்லா மையாக வந்து அரைக்க முடியும். தேங்காய் வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா மிக்சியில் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி அப்படி நின்றுடும், நல்லா வந்து அரையாது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. சூடாறினதுமே நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டு நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு மையாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சூடெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்ஸி ஜாருக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஊருக்கு போனால் தான் இதெல்லாம் எங்கள் அம்மா வந்து செஞ்சு தருவாங்க. ஊருக்கு போனேன்னா கண்டிப்பாக இதை ஒரு நாளாச்சும் செஞ்சு கொடுத்துடுவாங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் எள்ளு சட்னி. சரி, வீட்டில் எள்ளு இருந்ததுனால உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து காட்டலான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து மிக்ஸி ஜாருக்கு நான் வந்து மாற்றிக்கிறேன். எள்ளில் பார்த்திங்கன்னா எள்ளு ஒப்பாட்டு கூட செய்வாங்க. உங்களுக்கு ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் வந்து செஞ்சு காட்டுறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். இப்போ வந்து நான் 30 days challenge எடுத்திருக்கேன். டெய்லி பார்த்திங்கன்னா 1 o'clock வந்து வீடியோ அப்லோட் பண்ணிவிடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் 1 o'clock வந்து என்னோடய வீடியோஸ் நீங்கள் வந்து தவறாமல் பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கல்லுப்பு போட்டுக்கிறேன். நல்லா எந்த அளவுக்கு மையாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மையாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிருக்கேன். இதோட ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எள்ளோட வாசம் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு, களிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, நல்லா வந்துச்சா இல்லையான்னுட்டு. பாருங்கள், பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா களிக்கு தான் இந்த சட்னி வந்து செஞ்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து எனக்கு பிடிச்ச ஃபுட்டு நான் வந்து சாப்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து பார்க்குறேன். பாய்.